என் அன்பு tamil சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு கொள்வதில் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனையும் வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். நமக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஆண் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா உயிர் உருவாக்கக்கூடியவர், பெண்ணை வந்து அந்த உயிரை வாங்கி அந்த உயிரை வந்து படைக்கிறவங்களா கடவுள் உருவாக்கியிருக்கான்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் குறிப்பாக இந்த ரெண்டாயிரம் அப்படின்ற இந்த டூ கேயில் பார்க்கும் பொழுது உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சிருக்கிறாங்க, உயிரணுக்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு. குறிப்பாக இந்த கொரோனா பெருந்தொற்று அப்புறம் நிறைய இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக ஆண்களுக்கு உயிரணுக்கள் எண்ணிக்கை குறையுது. அடுத்ததாக பார்க்கும்போது வீரியமுள்ள அணுக்கள் இல்லை. காரணம் பார்க்கும் பொழுது சூழ்நிலை. ஏன்னா இன்றைக்கி காற்று, உணவு, தண்ணீர் எல்லாம் நச்சு டாக்ஸின் ஆகிடுச்சு. உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள் ஆரோக்கியமானதாக இல்லை. ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவில் உயிர் சத்து இருக்குதானா இல்லை, எல்லாம் கெமிக்கல் கெமிக்கல். அதுமாதிரி உடல் உழைப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்றைக்கி பார்க்கும் பொழுது கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தது, குழந்தை ஒரு குழந்தை கிடச்சது, ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணுவாங்க. குறிப்பாக முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணும்பொழுது அந்த குழந்தை கிடைக்காது. நிறைய மருந்து எடுப்பாங்க, ட்ரீட்மெண்ட் போக மாட்டாங்க. அதாவது ட்ரீட்மெண்ட்னா இப்போ இன்றைக்கி வந்து டெஸ்ட் baby அந்த மாதிரி போகாமல் நமக்கு இயற்கையாக கிடைக்கும்னு முயற்சி பண்ணவங்களுக்கு கிடைக்காது. காரணம், அந்த உயிரணுக்கள் இருந்தாலும் அது வீரியமாக இருக்காது. இதுக்கு பா ரெண்டாவது பார்க்கும்போது இதுக்கு முக்கியமான ஒரு காரணம், அது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் இன்றைக்கி குழந்தை பாக்கியத்தையும் கிடைக்காம இருக்கிறதுக்கும் உயிரணுக்கள் உற்பத்தி சரியாகாமல் இருக்கிறதுக்கும் பெண்களுக்கு கர்ப்பப்பையில் கருமுட்டை சரியாக வளர்ச்சி அடையாமல் இருக்கிறதுக்கு காரணம் உடல் உஷ்ணம். ஏன்னா இன்றைக்கி நம்மளோட உணவில் அந்த உஷ்ணத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது அதிக நேரம் படுக்கையிலையும் உட்காந்துட்டு இருக்கிறோம், நம்ம உடல் உழைப்பு குறைஞ்சி போயிடுச்சு. இப்போ இந்த உடல் உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தினாதான் அந்த உயிரணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இதுக்கு பார்க்கும்பொழுது குறிப்பாக ஆண்மை குறைபாடுக்குன்ற மருந்து கொடுக்கும் பொழுது என்ன பண்ணால் அது உடம்புக்கு வெப்பத்தை உண்டு போகணும். ஏன்னா காமம் அப்படின்னும் பொழுது அது உஷ்ணம் சம்மந்தப்பட்டது, பித்தம் சம்மந்தப்பட்டது. சிலவங்க பார்க்கும்போது உடலில் அதிகமாக பித்த சூடு இருக்கும். அவங்களுக்கும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அவங்களுக்கும் உயிரணுக்கள் உற்பத்தி உற்பத்தி ஆனாலும் அது வேகமாக நீந்தக்கூடிய தன்மை இருக்காது, குறைஞ்சிக்கிட்டே வரும்னு சொல்லி பார்க்குறோம். இவங்களுக்கு பார்க்கும் பொழுது முருங்கை பூ மிக மிக ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அடுத்தது அம்மான் பச்சரிசி. இந்த முருங்கை பூ குறிப்பாக நாட்டு முருங்கை பூ, நான் சொல்கிறது நல்லா கவனிங்க. இன்றைக்கி நிறைய ஹைபிரிட் முருங்கை, செடி முருங்கைலாம் நிறைய வந்துருச்சு. நாட்டு முருங்கையில் நூறு சதவீதம் இதுக்குண்டான தன்மை சத்து இருக்குது. அந்த மூலிகை என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்க்குறேன். நான் உங்களுக்கு அதிலே சொல்லியிருப்பேன், அதை பாருங்கள். ரெண்டாவது இந்த மருந்து செய்முறையும் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம வந்து கல்கண்டு போட்டு பாகு காய்ச்ச போகிறோம். பாகு வந்து கம்பி பதத்தில் வரணும், ரெடி ஆகிட்டுருக்குது.
இப்போ வந்து நம்ம நாட்டு முருங்கை பூவை ஆட்டி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம அதை போடுறோம். நாட்டு முருங்கை பூவை தண்ணி விடாமல் நாட்டு பசும்பால் ஊற்றி ஆட்டி வச்சுருக்கிறோம். இப்போ அதை போட போகிறோம். இப்போ நம்ம நல்லா தூள் பண்ணி ஆட்டி, குறிப்பாக வந்து லேகியத்துக்கு வந்து சூர்ணங்கள்லாம் பண்ணி வஸ்தகராயம் பண்ணி போடுவோம். நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது அனுபவ முறையில் என்னோடய குருநாதர் சொல்லி கொடுத்த அனுபவ முறையில் மூலிகை சரக்குகள்லாம் நல்லா நைஸாக அரைச்சி மூணு மணி நேரம் நாட்டு பசும்பாலை ஊற வச்சு அது கிரைண்டரில் ஆட்டி அந்த கற்கத்தை நம்ம போட போகிறோம். பாருங்கள், நம்ம காமிச்ச அவன் பார்த்தீங்களா, ஒரு வீடியோ ஃபோட்டோ ஒன்று காமிச்சோம் இல்லையா, அதிலிருந்து சரக்கு எல்லாமே தூள் பண்ணி மூணு மணி நேரம் நா நாட்டு பசும்பாலை ஊற வச்சு அப்படி பால்லேயே ஆட்டுறது, தண்ணியே ஊற்றக்கூடாது. பசும் நாட்டு பசும்பால்லையே அரைச்ச கற்கம் மிக அற்புதமாக பலன் கொடுக்கக்கூடியது. இதோட பலன்னா நம்ம பின்னாடி வீடியோவில் உங்களுக்கு ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்கிறேன், என்னென்ன நன்மைகள் இருக்குது, இது எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. நம்ம போட போகிறது வந்து இதுதான் ரொம்ப ஒரு ரகசியமான ஒரு மூலிகை. இந்த மூலிகையில் தான் இந்த லேகியத்தோடைய பவரே இருக்குது. ஒரு அஞ்சு வகையான மூலிகைகளை கொண்ட ஒரு ரகசிய முறை. ஏன்னா நம்ம இந்த குருநாதர் என்ன சொல்றாருன்னா, இதை வந்து அதிகம் சொல்லாத வெளியில் அப்படின்ற முறையில் அவர் சொன்னதுனால நம்ம அதை என்ன மூலிகை நமக்கு சொல்லலை. ஆனால் மற்ற சரக்குலாம் உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இதுதான் வந்து உங்களுக்கு உயிரணுக்களை அதிகப்படுத்துறது, ஜீரோ கவுண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அசோஸ்பெர்மியா அப்படின்ற நிலைமையில் இருக்கிறவங்களை கூட இதை வந்து அதிகப்படுத்தும். ரெண்டாவது வந்து இன்றைக்கி ஆண்மை குறைபாடு லேகியம் எல்லாமே பார்க்கும்போது அதிகமாக உடலுக்கு உஷ்ணத்தை கொடுத்து கண்ணி எரிச்சலாம் உண்டு பண்ணிடும். ஆனால் இதை வந்து உடலுக்கு உஷ்ணத்தை கொடுக்காம சமநிலைப்படுத்தும். பித்தம், வாதம், கபத்தை சமநிலைப்படுத்தி உடலுக்கு ஆரோக்கியத்தையும் நரம்பு தளர்ச்சியும் ரத்த விருத்தியும் கொடுத்து அணுக்களை அபிரிதமாக விருத்தி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு லேகியம் நாட்டு முருங்கை பூ லேகியம். இந்த லேகியம் பார்க்கும் பொழுது பாருங்கள், நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த லேகியம் செய்முறையில் நான் உங்களுக்கு விளக்கமாக காட்டுறேன், என்னென்ன மூலிகை போட்டிருக்குன்றது காட்டுறேன். அதாவது நாட்டு முருங்கை பூ லேகியம். இந்த லேகியம் சாப்பிடும்போது முதலாவது என்ன ஆகும்னா தாது விருத்தி நல்லபடியாக கிடைக்கும். விந்தில் இருக்க விந்துலையும் விந்து அணுக்களையும் தாதுலையும் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை அதுலேருந்து வெளியேற்றுன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்ததாக பார்க்கும்போது உடல் உஷ்ணம் சொன்ன வந்து பித்தம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பித்தத்தை சமநிலைப்படுத்தும். விந்தோடைய எண்ணிக்கையும் அது வேகமாக நீந்தக்கூடிய தன்மையும் அதிகரிக்கும். விந்து கெட்டித்தன்மை அடையும். நீங்கள் வந்து தாம்பத்தியம் பண்ணும்போது உடல் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் நீடிச்சு இருக்கணும், டைமிங் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது நிச்சயமாக அற்புதமாக கிடைக்கும்னு சொல்லி பார்க்குறோம். நான் சொன்ன மாதிரி முப்பத்தைந்து வயதுக்கு மேலே ஆனவங்க குழந்தை பாக்கியமாக இல்லாதவங்களுக்கு உயிரணுக்களை அதிகமாக கொடுக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, குழந்தை கிடைக்கல, தாமதமாகிட்டு இருக்குன்னா அதை சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். நான் சொன்ன மாதிரி ஆண்மை குறைபாடு மருந்து எடுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே உடம்பு உஷ்ணமாகும். அந்த உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தி உயிரணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய காரியங்கள் இதில் அற்புதமாக கிடைக்கும்னு சொல்லி பார்க்குறோம். இயற்கையான வயாகரான்னு கூட சொல்லலாம். பக்களவைகளே இல்லாத இயற்கையான ஒரு வயாகராவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்க்கும் பொழுது இல்லை இல்லையா இன்றைக்கி பார்க்கும்போது இன்றைக்கி காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது நிறைய வந்து நம்ம டெக்னாலஜியில் வளர்ந்துட்டோம். குறிப்பாக வந்து பார்க்கும்போது கம்ப்யூட்டரில் அதிக நேரம் உட்காந்துருக்குறோம். எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் இன்றைக்கி மொபைல் அதிகமாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இரவு நேரத்தில் கண் விழிச்சு பார்க்குற ஷிஃப்ட்டு வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு பார்க்குறோம். இதில் என்ன ஆகுன்னா கண் அதிகமாக பாதிக்கும். குறிப்பாக கண் நரம்பு பாதிக்கும். அதனால என்ன ஆகுன்னா பார்வை குறைபாடு, கண் வறட்சியாக இருக்கும். கண்ணில் வந்து இருக்கக்கூடிய மிக மெல்லிய நரம்புக்கு சரியாக ரத்த ஓட்டம் போகாது. இது வந்து சிறு நரம்புகள் பெரு நரம்புகள் அதிகமான ரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடியது. கண் பார்வையை மேம்படுத்தும். நம்ம எடுத்துக்கிற மூலிகை இந்த லேகியம் என்ன பார்க்கும்போது உயிரணுக்கள் அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுக்கு வேகமாக நீந்தக்கூடிய வீரியமுள்ள அணுக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு தான். ஆனால் நான் மேலே சொன்ன எல்லா பிரச்சனையும் அற்புதமாக குணமாக்கக்கூடியதான் இந்த லேகியம்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நம்ம ஒரு ஆண் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய அணுக்கள், ஒரு உயிரை உரு தன்னை போலவே இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய வல்லமையை கடவுள் நமக்கு படைச்சிருக்காரு. ஆனால் இன்றைக்கி இந்த வல்லமை என்ன பண்ணுறேன்னா நம்மளுடைய அறியாமையினாலையும் மாடர்ன் டெக்னாலஜினாலையும் இந்த உலகத்தில் கூடிய சூழ்நிலையினால என்ன பண்ணுறேன்னா அதில் இழந்துக்கிட்டே வரும்னு சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக பெருந்தொற்று காலத்துக்கு காலத்துக்கு அப்புறம் இந்த பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். நான் சொன்ன இந்த லேகியத்தை நீங்கள் சாப்பிடும் பொழுது மிக அற்புதமான பலனை பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.